சென்னையில் நடைபெற்ற ஃபார்முலா போர் கார் பந்தயம் சிறப்பாக நடைபெற்றதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையில் ஃபார்முலா போர் கார் பந்தயம் நடந்து முடிந்துள்ள நிலையில் கார் பந்தயத்திற்காக போடப்பட்ட செட்களை பிரித்து எடுக்கும் பணி தீவுத்திடலில் நடைபெற்று வருகிறது. இதனை விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது கார் பந்தயம் நடத்தப்பட்ட செலவில் போராட்டம் நடத்தும் ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுத்திருக்கலாமே என சீமான் மற்றும் எதிர்க்கட்சியினர் விமர்சனம் குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளித்த உதயநிதி ஸ்டாலின், கார் ரேஸ் பார்த்தீர்களா, நன்றாக இருந்ததா என தெரிவித்தார்.
வெற்றிகரமாக கார் ரேஸ் நடத்தி முடிச்சிருக்கோம் சார். பல்வேறு விமர்சனங்கள், இந்த நேரத்தில் கார் ரேஸ் அவசியம் தானே, அதுக்கு ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுத்துருக்கலாமே அப்படின்னு எதிர்க்கட்சிகள் அப்புறம் சீமான்லாம் குற்றம் சாட்டுறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
ரேஸ் பார்த்தீங்களா?
நல்லா இருந்துச்சு சார்.
நல்லா இருந்துச்சா? Thanks.